நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதேபோல் சென்னையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மூர மூவர்ண கொடியை ஏற்றி வைத்தார். எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா நாடு முழுக்க கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது.
प्रोसेशन को एस्कॉर्ट कर रहे हैं राष्ट्रपति महोदया की।
Helicopters inverted by Wing Commander Abhishek Malhotra, नौसेना।
Base, the European Union contingent with dignity and shared purpose. Steeds, the sixty-first
Prahar formation comprising one Dhruv Advanced Lieutenant Colonel Sudeep with Major Aditya flying.
गुंजायमान कर रहा है और उसके टू गार्ड्स के कैप्टन अक्षर दर्शाता हुआ।
The surveillance component and
और गर्व का विषय है कि
பல்வேறு மாநிலங்களின் கலை மற்றும் பண்பாட்டை பறைசாற்றும் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்புகளும் நடைபெற்றன.
Ling, the most celebrated rock cuts up. Punjab's tableau pays And now West Bengal presents stewardship. Accompanied.
இதேபோல் சென்னை காமராஜர் சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின், ஆளுநர் ஆர் என் ரவி ஆகியோருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமானப்படையின் ஹெலிகாப்டர் வானில் இருந்து மலர்களை தூவ ஆளுநர் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்தார்.
குடியரசு தின விழா அணிவகுப்பு மரியாதை தொடர்ந்து என தாங்கிய ஏமம் படையினர்.
இவ்விழாவில் முப்படைகள் மற்றும் காவல்துறை போன்றவற்றின் அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது.
பின்பு இதோ நம் நாட்டின் கடல் பரப்பை காக்கும் கடற்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Navy contingent is led by
ராணுவ கூட்டுக்குழல் முரசிசை பிரிவினர் வீர
General Officer Commanding Dakshin Bharat Area, Chennai, N M Flag Officer Commanding Tamil Nadu and Puducherry Naval Area.
குடியரசு தின விழா
இதேபோல் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பும் நடைபெற்றது.
traditional Mangala Isai.
ஒன்றாக என்பதற்கு சான்றாக மக்கள் போற்றும் மகத்தான திட்டங்களை தாங்கி செய்தி மக்கள் தொடங்கும் குற்றத்தடுப்பு மற்றும் சேவை உணர்வை பிரதிபலிக்கிறது. உபகரணங்கள் தொகுப்பு என விளையாட்டுத் துறையில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு கோடி அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் முன்னேற்ற
பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன.
குருதி தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற முழங்கு சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கே முழங்கு எங்கள் பகைவர்.